ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம தேங்காய் சாதம் பண்ண போகிறோம். தேங்காய் சாதம் பண்ணுறதுக்கு தேங்காவை வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். திருகிறத விட இந்த மாதிரி மிக்சியில் அடித்து செய்யும்போது நம்ம தேங்காய் சாதம் சாப்பிடும்போது கொஞ்சம் வாய் வலிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திருகிறத விட மிக்சியில் அடித்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தேங்காய் சாதம் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கோங்க. வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வேர்க்கடலை கடலைப்பருப்புலாம் அவங்கவுங்களோட விருப்பம். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. கொஞ்சம் வேர்க்கடலை கடலைப்பருப்பு வறுபடட்டும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம செய்யும்போது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் கொஞ்சம் வறுப்பட்ட உடனே அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உளுந்து வந்து சீக்கிரம் வறுபட்டுரும், தீஞ்சிடும் முன்னாடியே போட்டோம்னா. அதனால வந்து கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் ஒரு பாதி வறுப்பட்ட உடனே அப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப தீயக்கூடாது. கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டதுனால புகையாக இருக்கும். நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருந்தால் நம்ம சமைக்கும் போது புகை வருது பாருங்கள். கலப்பட எண்ணெயில் அது வராது. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் 2 போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் கட்டாயம் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் இதையும் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு நிமிஷம் வறுப்பட்டால் போதும். இதிலே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, போதும். ரொம்ப வதங்கெல்லாம் வேண்டாம், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சாதம் வந்து வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி இது பண்ணும்போது எந்த சாதமாக இருந்தாலும் நல்லா வந்து வடிச்சிட்டு சாதத்தை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு கொஞ்சம் உதிரியாக வரணும்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இது பண்ணி விட்டுருங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ வந்து சாதம் வந்து நம்மளுக்கு மத்தியானம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு அந்த மாதிரி கொடுக்கும்போது சாதம் ஈரம் இருக்கிறதுனால தான் ஊச வாசனை வந்துடும். மத்தியானத்தில் தண்ணி விட்டு போன மாதிரி ஆகிடும். சாதம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் மாங்காய் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரிலாம் கலரும்போது மத்தியானம் இல்லை நைட்டு வரைக்கும் வந்து கெட்டே போகாது சாதம். நல்லா ஆறி இருக்குது பாருங்கள், உதிரியாகவும் இருக்குது பாருங்கள். நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து இதில் வந்து உடனே உரைக்காது. நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே விட்டுருங்க. உடனே உரைக்காது உப்பு. கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா தேங்காய் அப்புறம் நிறைய ஆன மாதிரி இருக்கும். உப்பு கம்மியாக இருக்கும்போதே வச்சுட்டு கொஞ்ச நேரம் இது மேலே வந்து நம்மள அப்பளம் பொரித்து போட்டோம்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணிட்டேன், உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.